வல்லாரக்கீரை துவையல் இது ரொம்ப சத்து நிறைந்தது. இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் நிறைய இருக்குது. செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும், வயிற்றுப்புண் சரி பண்ணும், நரம்பு மண்டலத்துக்கு இது ரொம்ப பலப்படுத்தக்கூடிய தன்மை இதில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோல், முடி போன்ற வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த கீரை ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டும் இதை நிறைய சாப்பிட்லாம். நிறைய சத்துக்கள் நிறைந்த இந்த கீரை துவையல் குறிப்பாக மாணவர்களுக்கு இதை கொடுக்கும் பொழுது அவர்கள் படிப்பில் முதலிடம் வருவதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. வாங்க இந்த கீரை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல நான் ஒரு கட்டை அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். எடுத்து அதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருக்கும் அந்த கீரை, வட்ட வட்டமாக. அதை காம்பை மட்டும் கிள்ளிட்டு அந்த கீரையை எடுத்துக்கணும். எடுத்து அந்த கீரையை ஆஞ்சி நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு வாணலி வைத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு 3 வரமிளகா போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாயும் போட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பதை போட்டிருக்கேன். இது நீங்கள் தேங்காய் துருவலும் போடலாம். போட்டு அதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இது புளிப்புக்கு ஒரு சின்ன சைஸு புளி போடுங்க. ஒரு எலுமிச்சை சைஸை கூட ரொம்ப சின்ன சைஸு, ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு கீரைக்கு நான் சொல்கிறேன். போட்டுட்டு நான் ஒரு கப்பு அளவுக்கு கீரையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கீரையை அதாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதங்கின உடனே அந்த இலைகளெல்லாம் நல்லா சுருண்டு வரும். ஆனால் கலர் மாறாது. மூடி போட்டு வதக்காதீங்க, திறந்து வதக்குங்க. கீரையை எப்பவுமே சமைக்கும் பொழுது மூடி போட்டு சமைக்கக்கூடாது. நம்ம பொரியல்லாம் செய்யும் பொழுது அதான் கூட உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பச்சை கலர் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் மூடி போட்டு வதக்காதீங்க. மூடி போடாமல் அதை வதக்குங்க. வதக்கி ஒரு நிமிஷம் வதங்கினதும் அதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. ஏன்னா தேங்காய் பெத்தை போட்டிருக்கிறதுனால தண்ணி முதல்ல விடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே அதுக்கு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு ரெண்டுத்தையும் போட்டு திரும்பவும் நம்ம சட்னி பதத்துக்கு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு, ஒரு வாணலி வைங்க. வாணலி வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். ஏன்னா நான் இப்போவே அதை காலி பண்ணிவிடுவோம், செஞ்சு அது தீந்துடும். இது நாம் 2 நாள் வச்சுக்க போகிறோம், இல்லை ஒரு வாரம் வச்சுக்க போகிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கிட்டத்தட்ட நல்லெண்ணெய் விட்டு இதை வதக்கி வச்சுக்கோங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. போட்டு கருவேப்பிலையும் போட்டு.